நம்மை அழிக்கும் சுபாவங்கள். எப்பொழுதும் பிறரை குற்றம் சாட்டுவது. பெரும்பாலும் நாற்பது சதவீதம் மக்களுக்கு பிறரை குறை கூறும் மனநிலை உண்டு. இவர்களுக்கு கலக்கம், பயம், நிம்மதியின்மை, மன அழுத்தம், வியாதி முதலியவை தலை தூக்கி இருக்கும். எதை கேட்டாலும், கண்டாலும், நுகர்ந்தாலும், உணர்ந்தாலும், ருசித்தாலும் குறை கண்டுபிடித்து குறை சொல்லுவது. சிறுவயதில் கொஞ்சமாக இருக்கும் சுபாவம் வளர வளர அதிகமாகிக் கொண்டு போகும். பிறரில் எப்போதும் தப்பு கண்டுபிடித்து குடும்பத்திலும் சமூகத்திலும் ஒரு பெரிய முள்ளாக இருப்பார்கள். அப்துல்கலாம் முதல் அமாவாசை வரை தப்பு கண்டுபிடிப்பார்கள். சதா அரசாங்கத்தை குறை கூறுவார்கள். இவர்களை அனைவரும் வெறுத்து ஒதுக்குவார்கள். அவர்கள் பிறரிடம் போலியான பாசம் உள்ளவர்கள் போல் நடித்து பேசிவிட்டு உள்ளத்தில் வெறுப்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். தன்னை பற்றி பிறர் என்ன நினைப்பார்கள் என்று துளிகூட சிந்தனை செய்யும் மனநிலை அற்றவர்கள். மற்றவர்களில் தப்பு கண்டுபிடித்து அவர்களை அடக்கி ஆளுவது. இது தாழ்வான மனப்பான்மை உள்ளவர்களுக்கும் ஞானக்குறைவுள்ளவர்களுக்கும் இருக்கும் சுபாவம். உதாரணமாக, ஒரு குடும்பத்தில் கணவன், பிள்ளைகள், மருமக்கள் யாவரும் அதிக படிப்பாளிகளாக இருந்து மனைவி படிக்காதவராக இருந்தால் படிப்பை வைத்து தனக்கு ஸ்தானம், முக்கியத்துவம் கொடுக்காமல் தாழ்த்துவார்கள் என்று நினைத்து மற்றவர்களை தனக்குள் கையடக்க பிறரிடம் தப்பு கண்டுபிடித்து திட்டுவதை வழக்கமாக்கி விடுவார்கள். இதேபோல் நன்றாக சொல்லி பிறரை புரிய வைக்க முடியாத ஆசிரியர்கள் இருக்கின்றனர். இந்த ஆசிரியர்களுக்கு பாடம் நடத்த தெரியாது. இதை மாணவர்கள் புரிந்து தன் குடுமியை பிடித்து ஆட்டுவார்கள் என்று நினைத்து மாணவர்களை அடக்க புதுவிதமான அணுகுமுறையை கையாளுவார்கள். மாணவன் சிரித்தால் தப்பு, பேசினால் தப்பு என்றபடி எல்லாவற்றிற்கும் தப்பு கண்டுபிடித்து தண்டனையும் கொடுப்பார்கள். இது ஒருவிதமான அடக்குமுறை. தன் விஷயம் வெளிப்படையாக தெரிந்துவிடுமே, அதற்கு முன் எச்சரிக்கையாக மாணவர்களை இவருடைய பலவீனம் தெரியவிடாமல் அவரவர் குற்றத்தை நினைக்கச் செய்தல். வீட்டிற்கு ஒன்றும் சமூகத்தில் ஆங்காங்கேயும் இப்படி சுபாவம் உள்ள மனிதர்கள் இருப்பார்கள். இப்படி தானும் சந்தோஷப்படாமல் பிறரையும் சந்தோஷப்பட விட மாட்டார்கள். காலப்போக்கில் இவர்களை சமூகம் ஒதுக்கும். குறை கூறுவதை மாற்ற வழிகள். ஒன்று, பிறருடைய நல்ல காரியங்களை பார்த்து, கேட்டு, ருசித்து, உணர்ந்து, நுகர்ந்து இருக்க முயற்சி எடுக்க வேண்டும். இரண்டு, தனக்கு இந்த விசித்திர சுபாவம் உள்ளது என்று கண்டுகொள்ள வேண்டும். மூன்று, பிறருடைய கெட்ட காரியங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு பத்து கெட்ட சுபாவம் இருந்தால் நமக்கு இருபது கெட்ட சுபாவம் இருக்கும். நான்கு, குறை கூறுவதற்கு பதிலாக பாராட்ட முயற்சி செய்யலாம். ஐந்து, நீங்கள் மற்றவர்களை பாராட்டும் போது உங்களுக்கு பாராட்டு தானாக கிடைக்கும்.